தேவடா பைய.
ஏய், இங்க பாருடா, நேரா பாருடா, நேரா பாருடா.
ஏய், நான் வந்து நீ வந்து யாரை கண்டுபிடிக்கணுமா?
டேய்
ஹே நாமனூர் பாய்ஸ், எங்க இருக்கிறீங்க? வாங்க, நான் தான் அக்கா வந்திருக்கேன்.
பேப்பி, நேரா பாருடா, பீ பிரி.
டப்பம் டப்பம்.
நீ எதுவுமே. ஏய், இங்க பாருடா, இங்க பாரு, இதா நேரா பாரு.
உள்ள எனக்கு வெறி எடுத்துக்கிட்டு பழகுது.
டேய், கீழே பாருடா, பக்கத்துலயே பாருடா.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
அடுத்தது நம்ம சொல்லணும் பி,
அதுக்கு அடுத்தது
ஏய், இங்க பாரு, இதா
அதுக்கு அடுத்து சூத்தக்கி.
அதுக்கு தாங்க வந்திருக்காங்க எல்லாரும்.
பையா, இங்க கிட்டே பாருடா.
ஆனா இந்த ஒரு பாவாடி
இதே முன்னாடி ஆயா உட்காந்துருக்காரா?
ஆமா,
உள்ளார இந்த மாதிரி கொட்டா குச்சியை வச்சுட்டு வந்திருந்தேன்.
உனக்கு முன்னாடி ஆயா உட்காந்து.
வந்திருந்தா
உம்மனை நாய் சிரிப்புற மாதிரி
ஏ பெரிய பையன், நான் என்ன கொட்டை ஊத்த வச்சுட்டு வந்திருக்கோம்?
எதுக்கு இப்படி அலையிற எப்படியா?
என்னடா
உம்மளை இந்த மாதிரி கண்டிஷன் நீ வந்து பாரு.
அவன் அஜித் எங்க?
நீ நல்ல சாமியா இல்ல ஓன சாமியா தெரியல.
இந்த ஆளு பேர் என்னதுங்க? பார்த்துட்டு வாங்க, அந்த பக்கம் கூப்பிடுறாங்க. இப்பதானா குத்து பாஸ்கர் குமரேசனா?
ஏங்க அருமையா குத்துவாரு.
உம்மளை குத்துற குத்துற குசு தெரிச்சு போயிடும்.
யாருடா
நான் போய் கடை வச்சுக்கிறாரு பாரு. சோறு போடலாம், என்ன இட்லி தோசை சுட்டு சொல்லு.
சாமி?
ஆ,
நீங்க வந்து யாரை கண்டுபிடிக்கணுமா?
என்ன சொன்னீங்க? சாமியா?
ஒரு தேவட உலகான சாமி.
ஏங்க என்ன சொன்னீங்க?
நீங்க வந்து யாரை கண்டுபிடிக்கணுமா?
சாமி நான் சொன்னீங்க.
ஆமா,
சாமி.
செத்த நேரம் சாமி.
ஏய்
சாமி மாதிரி பேசுறா, சத்திர காமியா?
இப்பதானே நான் சாமி வாசம் போட்டேன்.
ஆமா,
ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணீங்க?
என்னடா பண்ண?
எவன் வீட்டு தாலி அறுக்கிறதுக்கு பண்றீங்க?
எப்பல இருந்து தாலி இருக்கலாம். எத்தனை வீட்டு தாலியடா அத்தனைய எனக்கு தெரியும்.
நான் பதினாறு வீட்டு தாலி அறுத்துட்டு இப்ப குமரேசன் வீட்டு தாலி அறுக்கலாம்னு பாக்குறேன்.
அப்படியா?
வாங்கடி அங்கண்ட வந்துடுறாரு பாவாடி. பாய் அண்ணா, அங்க பாக்குறது வேஸ்ட், இங்க பாரு. சிரிப்புதான். என்னை பார்த்து சிரிச்சுன்னா காலையிட்டு உன்னை பார்த்து உன் வீட்டுக்கார அம்மா சிரிக்கும். ஐயா யார் அது அம்மா சிரிப்பாதா? அதே சக்காத்தி என்ன? ஏய், நானும் இந்த ஊர் தெருவில் இருந்தேன்னா வச்சுக்க வேற மாதிரி நடத்திருப்பேன்.
அம்மா என்ன பண்ணுவ? எப்படி?
ஏய், என்ன பண்ணிருக்க?
ஆ, அவுத்து போட்டு ஓடி இருப்பேன் நானு.
அதெல்லாம் செய்வ நீனு.
எவ்வளோ என்னடி உங்களுக்கு குறை?
ஏய் ஓயாமா, நீ பத்தி சாமியால ஒழுங்கா அசிங்கமா பேசக்கூடாது.
ஓ my God.
நீ வந்தது யாரும் கண்டுபிடிக்கணுமா?
அந்த மைக்கை வச்சுட்டு கத்து பார்க்க என்ன மாதிரியா?
ஏன் கத்த மாட்டோமா?
ஆறாயிரம் ரூபாய் சம்பளம் என் வீட்டு தாலி அறக்கிறது உங்களுக்கு.
எல்லாம் உன் வீட்டு தாலி இருக்கிறதா வா.
மைக்கு வை பார்ப்போம்.
நீ வந்தது யாரும் கண்டுபிடிக்கணுமா?
நான் வந்துக்கிறது யாருன்னு கண்டுபிடிங்க பார்க்கும்.
அங்க அல்லம்மா, முத்து மாரி, கரு மாரி, வெள்ளையம்மா.
இல்ல இல்ல இல்ல, எவ்வளோ போன அவனே வாங்க மாட்டேன். ஏன்டா அவனை பயந்து கட்டுறா?
மயிறு பார்த்துட்டு அழியா மயிறு பாக்குறியா? இவனுக்கே நிலவரம் தெரியல போல இருக்குடா. எத்தனை கோட்டை கொடுத்தா அதான் இந்த ஆளே அலையிற.
ஏங்க ஆத்தா
இந்த மூணு சக்கால் துணி எப்படி தூங்குது பாரு. எனக்கு நான்
ஆத்தா
ஆ அம்மா, உன் வாயில பொம்பளை சாமி தான் வரும், ஏன் ஆம்பளை சாமி வராதா?
மச்சான் எதனா பண்றா.
ஆ
விநாயகரா, பிள்ளையாரா, கணபதியா, முருகரா, ஐயப்பனா, ஐயப்பனா, வேற எந்த சாமி வந்துருக்கீங்க?
இல்ல இல்ல இல்லடியா. நோ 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 இல்ல.
ஆத்தா போட்டுக்க குடிச்சிக்க.
ஆ காலையிட்டு நூத்தி எட்டுல ஏத்தாம விட மாட்டானோ போல இருக்கணும்.
உண்மையான சாமி பத்தினி சாமி பொய் சாமி கண்டுபிடிச்சிடலாம்.
ஆமா ஆமா, கொளுத்துற உண்மையானவனா இல்லையானா அவன் மேல ஏறி பாருப்பா.
தவறி ஏத்தரா சூடத்தை.
கொளுத்துரு சுத்தம் பத்தமா இல்லைங்க. அவன் சுத்தம் பத்தமா இருந்தா கையில ஏங்க கையில வச்சாவே நான் தாங்க மாட்டேன், முதுகுல வைக்கிறீங்க.
ஆமா ஆமா, சூ சூத்துல வைக்கிட்டா.
உங்க அம்மா ஒருத்தருக்கு பிறந்திருந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? ஏங்க இவன் தான் ஆம்பளை பார்த்தா ஆளிறாமா?
ஏய் ஏங்க சாமி தானே எவ்வளோ பையன் சாமி?
நீ அங்கே ஏன் ஏன் நான் பீ தெரியாதா உனக்கு?
என் பொண்ணு எப்படி வைக்கல டக்குன்னு குறைய சொல்றீங்களா?
ஏய், நீ வந்திருக்க யாரா வந்திருக்க?
நான் வந்துக்கிற சாமி இந்த மேமாலூருக்கு என்ன
சாமி என்ன ஊரு?
மேமாலூர் கிரேட் காளி இருக்காரு பாரு, காளி நம்மள ஒண்ணு ஒண்ணு தண்டி கை காலு ஒன ஒரே ஷாட் தான், ட்ரிப்ளெக்ஸ் வீடியோ தான் உனக்கு.
மேமாலூருக்குன்னு.
அப்படின்னா கெட்ட பழக்க மாட்டது. நான் வந்துக்கிறது யார் தெரியுமா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஸ்பெஷல் சாமி
என்னது ஸ்பெஷல் சாமி என்ன சாமிங்க?
நான் வந்துக்கிறது. இந்த இது வரைக்கும் இந்த சுத்துப்பட்டில எந்த ஊருக்கும் போனது இல்லை, இந்த ஊருக்கு தான் வந்துக்கிறேன்.
போனதில்லை. அப்ப என்ன சாமிங்க?
நான் வந்துக்கிற சாமி என்ன சாமி தெரியுமா?
என்ன சாமி?
பொம்பளை தேங்கே தேங்கே தேங்கே. இதுக்கு சிரிக்காதீங்க, சிரிக்காதீங்க. ஒரு பொண்ணை பார்த்தா எப்படி பாக்குறீங்க? குமரேசா, சவுண்ட் தான் வருது. பின்னாடி பாவாடை பார்த்தோட தூக்காத. அண்ணன் விட்டு அடிக்கிற, மூணு கல்லு விட்டுக்கிற. எண்ணி.